ஆந்திர பிரதேசத்தில் பதிமூன்றாயிரத்து நானூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைக்கிறார். ஒருநாள் பயணமாக இன்று ஆந்திரா சென்றுள்ள பிரதமரை விமான நிலையத்தில் ஆந்திர ஆளுநர் எஸ் அப்துல் நசீர், முதலமைச்சர் என் சந்திரபாபு நாயுடு உள்ளிட்டோர் உற்சாகமாக வரவேற்றனர். தொடர்ந்து நந்தியால் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீசைலம் செல்லும் பிரதமர் அங்குள்ள ஸ்ரீ பிரம்மராம்பிகை மல்லிகார்ஜுன சுவாமி கோயிலில் சிறப்பு பூஜைகளுடன் சுவாமி தரிசனம் செய்தார். இந்த நிகழ்வின் போது ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவும் உடனிருந்தார். அடுத்து சத்ரபதி சிவாஜியின் புகழை நினைவு கூறும் வகையில் ஸ்ரீசைலத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ சிவாஜி ஸ்பூர்த்தி மையத்தையும் பிரதமர் பார்வையிடுகிறார். தொடர்ந்து கர்னூலில் பதிமூன்றாயிரத்து நானூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டுவதுடன் நிறைவடைந்த திட்டங்களையும் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். இதில் தொழில்கள், மின்சாரம், சாலைகள், ரயில்வே, பாதுகாப்பு உற்பத்தி, பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்தியாவிற்கு மூன்று நாள் பயணமாக வந்துள்ள பிரேசில் துணை அதிபர் ஜெரால்டோ ஆல்க்மின் இன்று புதுதில்லியில் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்றன. இந்த பயணத்தின் போது வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயலுடன் வர்த்தக அமைச்சக மறு ஆய்வுக் கூட்டத்தில் பிரேசில் துணை அதிபர் கலந்து கொள்கிறார். பிரேசில் துணை அதிபரின் வருகை இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீட்டை மதிப்பாய்வு செய்யவும், புதிய துறைகளை அடையாளம் காணவும், பன்முக கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்தவும் ஒரு வாய்ப்பாக இருக்கும் என வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மூன்று நாள் அதிகாரப்பூர்வ பயணமாக இந்தியா வந்துள்ள இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியா வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். பிரதமராக பதவியேற்ற பிறகு முதல் முறையாக ஹரிணி இந்தியா வந்துள்ளார். இந்த பயணத்தின் போது அமரசூரியா பிரதமர் உள்ளிட்ட அரசியல் தலைவர்களை சந்தித்து முக்கிய இருதரப்பு பிரச்சினைகள் மற்றும் பல துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான வழிகள் குறித்து விவாதிக்க உள்ளார். முதல் கட்டமாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்த ஹரிணி இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சு நடத்தினார். தனது பயணத்தின் போது தனியார் தொலைக்காட்சி சேனல் ஏற்பாடு செய்துள்ள உச்சி மாநாட்டில் இலங்கை பிரதமர் சிறப்புரையாற்றுவார். இலங்கையில் கல்வித்துறைக்கும் பொறுப்பு வகிக்கும் அமரசூரியா கல்வி, புதுமை மற்றும் தொழில்நுட்பத்தில் ஒத்துழைப்புகளை ஆராய ஐ ஐ டி தில்லி மற்றும் நிதி ஆயோக்கிற்கு சென்று பார்வையிடுகிறார். தில்லி பல்கலைக்கழக இந்து கல்லூரியின் முன்னாள் மாணவரான ஹரிணி அமரசூரியா தனது பழைய கல்லூரியையும் பார்வையிடுவார். நடப்பாண்டில் நாட்டை விட்டு தப்பியோடிய முப்பத்தைந்து பேரை மீண்டும் தாய்நாட்டுக்கு கொண்டு வந்துள்ளதாக சிபிஐ இயக்குநர் பிரவீன் சூட் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா புதுதில்லியில் தப்பியோடிய குற்றவாளிகளை இந்தியாவிடம் ஒப்படைப்பதில் உள்ள சவால்கள் மற்றும் உத்திகள் மாநாட்டை தொடங்கி வைத்தார்.
இந்த இரண்டு நாள் மாநாட்டை மத்திய புலனாய்வு பிரிவான சிபிஐ ஏற்பாடு செய்துள்ளது. இந்த மாநாட்டின் போது பல்வேறு மத்திய மற்றும் மாநில காவல் நிறுவனங்களின் மூத்த காவல்துறை அதிகாரிகள் பங்கேற்று சர்வதேச காவல் ஒத்துழைப்பு பிரச்சினைகள் குறித்து விவாதித்து வருகின்றனர். இந்தியாவில் குற்றமிழைத்துவிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பியோடியவர்களை கண்டுபிடித்து மீண்டும் கொண்டு வருவதற்கான உத்திகளை அவர்கள் வகுக்கின்றனர். வெளிநாடுகளிடமிருந்து ஒத்துழைப்பை பெறுவதற்கு கிடைக்கக்கூடிய முறையான மற்றும் முறைசாரா வழிகளை திறம்பட பயன்படுத்துதல், தப்பியோடிய குற்றவாளிகளை கண்டறிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துதல் மற்றும் நாடு கடத்துதலுக்கான உத்திகளை உருவாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் மாநாட்டின் போது விவாதிக்கப்படும் என்று உள்துறை அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த மாநாட்டில் வெளியுறவு அமைச்சக அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளனர். ஐக்கிய நாடுகள் சபையை சீரமைக்க ஐநா உறுப்பினர்களிடையே வலுவான விருப்பம் உள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் படை பங்களிப்பு நாடுகளின் தலைவர்கள் மாநாடு புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது. அதில் பேசிய அமைச்சர் ஜெய்சங்கர், உலகில் உள்ள நாடுகள் ஒரு பெரிய நோக்கத்திற்காக ஒன்றுபடும் போது நாம் என்ன சாதிக்க முடியும் என்பதற்கு ஒரு சான்றாக அமைதி காக்கும் படையினர் இருந்து வருவதாக தெரிவித்தார். பன்முகத்தன்மையின் கலங்கரை விளக்காக அவர்கள் விளங்குவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர மற்றும் நிரந்தரமற்ற உறுப்பினர் பிரிவுகளின் விரிவாக்கம் உள்ளிட்ட சீர்திருத்தங்களை மேற்கொள்ள ஐநா உறுப்பினர்களிடையே வலுவான விருப்பம் உள்ளதாக தெரிவித்த அவர், ஆனால் இந்த விவகாரத்தில் இதுவரை எந்த முன்னேற்றமும் இல்லை என்றும் வரலாற்று அநீதிகள் இன்னும் தொடர்கின்றன என்பதை தான் வருத்தத்துடன் தெரிவிப்பதாகவும் கூறினார்.